வணக்கம் நண்பர்களே, இன்று உங்களை ஒரு திகிலூட்டும் ஆழமான கதைக்கு அழைக்கிறோம். மழையும் துப்பாக்கியும் சேர்ந்து ஒரு வேட்டைக்காரனை எப்படி மாற்றின என்பதை பாருங்கள். தயாரா? ஒரு மழைக்காலம், காடு முழுவதும் சூரியன் மறைந்திருந்தது. அந்த நேரத்தில் சிவராமன் என்ற முதிய வேட்டைக்காரன் தனது துப்பாக்கியுடன் காடுகளில் வலம் வந்தான். அவன் மனதில் ஒரு பசிக்குரிய குரல் அவனுடைய மகனின் பசியால் அவனை வந்தடித்தது. மழை தொடர்ந்து பெய்து நிலம் வெள்ளமாகி பயிர்கள் அழிந்து மிருகங்கள் மறைந்தன. ஆனால் அவன் ஒரு மான் பார்த்தான். அது அவனை அழைத்தது. மழை அவன் கண்களை மறைத்தாலும் அவன் துப்பாக்கியை நீட்டி மானை சுட்டான். மான் ரத்தத்தில் விழுந்தது. ஆனால் இதற்குள் மரங்களின் நடுவில் ஒரு பெண் தோன்றினாள். அவள் கருப்பு உடையில் முகம் மறைந்திருந்தது. நீ எதை வேட்டையாடினாய் சிவராமா என்று கேட்டாள். அவள் குரல் பனியைப் போல குளிர்ந்தது. அவன் அதிர்ந்து திரும்பினான். அவள் எங்கு வந்தாள்? மாலை நேரத்தில் மழை நிறுத்தி அவன் வீட்டுக்குத் திரும்பினான். இரவு கனவில் அவள் வந்தாள். நீ எடுத்தது உன்னை எடுக்கும் என்று அவள் சிரித்தபடி கூறினாள். மறுநாள் கிராமத்தில் ஒரு செய்தி பரவியது. மலைக்கோவிலின் புனிதமான் தொலைந்துவிட்டது. அது தெய்வத்தின் சொத்து, திருடினவன் தண்டிக்கப்படுவான் என்று முதியவர்கள் பேசினர். சிவராமன் அதை நகைத்தான். அவனுடைய மகன் சாப்பிட்டு சிரித்தான். அது போதும் என்று நினைத்தான். ஆனால் அவன் கைகளில் ஒரு குளிர் பரவியது. கரும்புள்ளிகள் தோளில் தோன்றின. மூன்றாம் நாள் துப்பாக்கி மாயமானது. மழை நிறுத்தி ஒரு அச்சுறுத்தும் அமைதி வீடு முழுவதும் பரவியது. வாசலில் அவள் நின்றாள். இப்போது அவள் கண்கள் இரத்த சிவப்பு, முகம் மரணத்தைப் போல பயங்கரமாக இருந்தது. மழை உனக்கு உணவு கொடுத்தது, ஆனால் நீ பேராசையால் தவறு செய்தாய். இப்போது நான் பறிப்பேன் என்று அவள் கூறினாள். சிவராமன் கத்த முயன்றான். ஆனால் அவன் குரல் அடங்கியது. அவன் உடல் நடுங்கியது. கரும்புள்ளிகள் பரவி அவனை உள்ளிருந்து அழித்தன. மறுநாள் கிராமவாசிகள் அவனை கண்டனர். உயிரற்று உடல் கருப்பாகி மானின் எலும்புகள் அருகே கிடந்தன. மழை உதவும், ஆனால் பேராசை அதை சாபமாக்கும் என்று ஒரு முதியவர் சொன்னார். நீதி: மழை அனைவருக்கும் உதவி செய்யும், ஆனால் பேராசையால் தவறு செய்தால் அது தண்டனையாக திரும்பும். இந்த கதை உங்களை சிந்திக்க வச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, உங்க கருத்துக்களை கமெண்டில் பகிர்ந்து சொல்லுங்க. அடுத்த மர்மமான கதைக்கு சந்திப்போம். நன்றி.